Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமா இருக்காங்களா? எங்களை தாராளமாக அந்த கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்ன ஸ்பெஷலாக நடக்க போகுது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எல்லாமே எப்படி இருக்குங்கிற ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஸோ அதனால உங்களுக்கு கண்டிப்பாக பெனிஃபிட்டாக இருக்கும். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இது வரைக்கும் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால புது வீடியோக்கள் மொபைல் தேடி டான் டான் வந்துகிட்டே இருக்குங்க. எங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். உங்களுடைய ஆதரவுக்கு நான் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 9ஆம் தேதி 2024ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 24ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு பிரதோஷ தினங்க. நீங்க மாலை நேரத்துல சிவன் கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா நந்தி தேவருக்கும் சிவனுக்கும் சிறப்பு அபிஷேகம் நடைபெறுங்க. அதில் கலந்து கொண்டு முழுமையான சிவன் அருளை பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா பிரதோஷ வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. இன்னைக்கு நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு 5ஆம் இடத்துல 5 குடையவன் ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. சனி பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறார். மேலும் மிகச்சிறப்பான வகையில 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து ராசியை பார்த்து கொண்டுள்ளதுங்க. ஸோ இதுவும் நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நீங்க எடுத்த காரியங்கள் எல்லாத்துலயுமே சிறப்பான வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நாளாக நீங்க மாத்திக்க முடியுங்க. அதுக்கு நீங்க முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனசுல தன்னம்பிக்கையோடு தான் நீங்க செயல்பாடுகளை ஆரம்பிக்கணுங்க. ஸோ இன்னைக்கு தன்னம்பிக்கையோடு செயல்பாடுகளை ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் கண்டிப்பாக வந்து சேரும். ஏற்கனவே ரொம்ப நாளாக முயற்சி பண்ணி முடிக்கவே முடியாம தடைப்பட்டு போன சில காரியங்களை கூட இப்பொழுது நீங்கள் நல்ல வகையில முடிவு கிடைக்கக்கூடிய வகையில முடிக்க முடியுங்க. அதனால காரிய அனுகூலம் நிறைந்த ஒரு நாள் இன்றைய தினம் சொல்லலாம். இன்றைய தினம் சொந்த பந்தங்கள் வழியில உங்களுக்கு நல்ல ஒரு செல்வாக்கான ஒரு நாளுங்க. சொந்தக்காரங்க மத்தியில நீங்க அப்படியே கெத்தா வருவீங்க. மதிப்போட இன்னைக்கு நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த செல்வாக்கு இன்னும் அதிகரிக்கக்கூடிய யோகம் உங்க உறவினர்கள் மத்தியில இன்னைக்கு இருக்கிறது. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குங்க. நல்ல கலகலப்பான ஒரு சூழ்நிலை குடும்ப வாழ்க்கையில இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. குடும்பத்துல மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக கரை புரண்டு ஓடும். அதிர்ஷ்டகரமான நல்ல சூழ்நிலை உங்களுக்கு இப்பொழுது அமைந்திருக்குங்க. குடும்பத்தோடு சேர்ந்து அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணுங்க. இப்பொழுது உங்க குடும்பத்துல புதிய வரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதாவது தொட்டில் கட்டக்கூடிய யோகம் இருக்கிறதுங்க. வம்ச விருத்தி ஏற்படக்கூடிய இந்த யோகத்துல உங்க குடும்ப உறுப்பினர்கள் யாருக்காவது வந்து திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாம ரொம்ப நாளா வெயிட் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்பொழுது புத்திர பாக்கியம் குறித்த நல்ல தகவல் வந்து சேரும். அதனால உங்க குடும்பத்துக்கே வந்து சந்தோஷம் அதிகரிக்குங்க. ஏன்னா குடும்ப வம்ச விருத்தி ஏற்படக்கூடிய நல்ல யோகம் உங்களுக்கு இப்பொழுது அமைந்துள்ளது. இன்றைய தினம் மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதன் மூலமாக இருக்கிறது. புதிய புதிய ஒப்பந்தங்கள்ல வியாபாரிகள் கையெழுத்திடும் போது கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப முக்கியங்க.
அலுவலக பணிகளில் இன்னைக்கு நல்ல ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கூட வேலை செய்கிற சக ஊழியர்கள் இடத்துல இன்னைக்கு உங்களுக்கு பரிபூர்ணமான ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைந்திருக்குங்க. அதனால மனதளவில் உற்சாகம் பெருகக்கூடிய ஒரு நல்ல நாள் கூட இன்னைக்கு சொல்லலாம். பிசினஸ் வாழ்க்கையில இன்னைக்கு நல்ல தனலாபம் உண்டுங்க. பிசினஸ்ல கிடைக்கக்கூடிய தன லாபம் காரணமாக பொருளாதார நிலையும் உங்களுக்கு சிறப்பாக உயரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. பிசினஸ் வாழ்க்கை இன்னும் சிறப்பாக மாறும். இன்றைய தினம் உங்களுக்கு செல்வ செழிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு அதன் மூலமாக உருவாங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களது உடல் ஆரோக்கியம் இன்னைக்கு வேற லெவலில் சந்தோஷமாக சிறப்பாகவே இருக்குங்க. நீங்கள் செய்யக்கூடிய முதலீடுகள் மற்றும் உங்களுடைய லட்சியங்கள் பற்றின விஷயங்களை நீங்கள் கசிய விடக்கூடாதுங்க. அதை ரகசியமாக வச்சுக்கணும். நீங்கள் அதை சொன்னீங்க மற்றவங்களுக்கு வந்து உங்கள் முதலீடுகள் குறித்து அல்லது உங்கள் லட்சியங்களை குறித்து சொன்னீங்க அப்படின்னா அதனால உங்களுக்கு சில தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ நீங்கள் வந்து அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆனால் மற்றவங்களை பற்றியும் அவங்களுடைய நோக்கங்களை பற்றி நீங்களும் வந்து சில அவசரமான முடிவுகள் எடுக்கிறது தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். மற்றவங்களை பற்றி நீங்கள் ஈஸியாக ஜட்ஜ் பண்ண முடியாதுங்க. அதனால பொறுமையாக மற்றவங்க பற்றின ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ளும்போது நிதானம் தேவை. இன்றைய தினம் அன்பு, புரிதல் ரெண்டுமே உங்களுக்கு கண்டிப்பாக வேணுங்க. உங்களை சுற்றி இருக்கிறவர்களுக்கும் அது புரிதல் வந்து கண்டிப்பாக தேவைப்படலாம். எனவே இன்றைய தினம் நீங்கள் அவசரப்படாமல் நிதானித்து செயல்பட்டால் அதிகமான வெற்றிகள் உண்டுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் அன்பை வென்ற காதலருடான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு காதல் வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன வேணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த மாதிரி ஆசைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய பேரின்பமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு காதல் வாழ்க்கை அள்ளித்தர காத்திருக்குங்க. அதனால ரொமான்ஸ் உணர்வுகள் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கிறது. உங்களுடைய கனவுகள் எல்லாம் நிஜமாகக்கூடிய வகையில் உங்களுக்கு காதல் அரும்பக்கூடிய வாய்ப்புகளும் இப்பொழுது இருக்குங்க. காதல் வாழ்க்கையில் உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை தான் இருக்கிறதுங்க. அதனால தித்திக்கும் காதல் வாழ்க்கை நீங்கள் பெற முடியும். இன்றைய தினம் இனிமையான ஒரு நாளாக காதல் வாழ்க்கையில் உங்களுக்கு அமையுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் ஃப்ரெண்ட்ஸ் கூட நீங்கள் பழகும்போது நீங்கள் தேவையானதை விட அதிகமான நேரத்தை நீங்கள் எடுத்துக்கொள்றது சரின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக அதை நீங்கள் செய்யலாம். இல்லை அரட்டை அடிச்சுட்டு தான் இருக்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா நேர மேலாண்மை ரொம்ப ரொம்ப அவசியம். நேர மேலாண்மை இல்லாமல் போனால் நீங்கள் முக்கியமான வேலையெல்லாம் முடிக்க முடியாமல் போயிடும். அதனால ஃப்ரெண்ட்ஸ் கூட அரட்டை அடிக்கிறதுல அதிகமான நேரத்தை இங்கே செலவிட்டு நேரத்தை வீண் பண்ணக்கூடாதுங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. இன்றைய தினம் நீங்கள் மிகவும் சிறப்பான வகையில் அதெல்லாம் நன்மைகளை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். உங்களுக்கு கெத்தான நல்ல சூழ்நிலையை கண்டிப்பாக உருவாக்கி கொள்ள முடியுங்க. அலுவலக பணிகளில் இன்று இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உத்தியோகத்துல பணி நிரந்தரம் குறித்த நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உள்ள சகோதர சகோதரிகள் மூலமாக ஏதாவது சங்கடங்கள், சலிப்புகள் இருந்து வந்திருந்தா, கருத்து வேறுபாடுகளாக இருந்தால் அந்த தொந்தரவுகள் எல்லாமே இப்பொழுது நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஸோ உடன் பிறந்தவர்கள் மூலமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும். அதனால சந்தோஷம் அதிகரிக்கும். பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. பயணங்கள் மூலமாக நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு சூப்பராக இப்பொழுது அமைந்துள்ளதுங்க. ஜாப் பர்மனன்ட் குறித்த நல்ல தகவல் வந்து சேர்றதுனால உத்தியோக பணிகள் மிகச்சிறப்பாக இருக்கும். தன லாபம் பெறுகிறதுனால வியாபார வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். காதல் வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்க. குடும்ப வாழ்க்கையும் உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை அள்ளித்தர காத்திருக்கிறது. குடும்ப வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணை கூட அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இந்த நாள் திருமண வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப இனிமையான ஒரு நாளாக அமைது நண்பர்களே. ஸோ அற்புதமான ஒரு நாள். நேர மேலாண்மையுடன் செயல்படுங்கள். உங்களுக்கு எல்லா வகையிலும் சக்சஸ் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு வந்து லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது நீங்கள் லைட் ப்ளூ கலரை பயன்படுத்தலாங்க. லைட் ப்ளூ கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் லக்கி நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 1, ஒன்றாம் நம்பரை பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு சொந்த பந்தங்கள் வழியில் இருக்கக்கூடிய அந்த செல்வாக்கு அதிகரிக்கீங்க. நல்ல மதிப்பான ஒரு நாள். பெண்டிங்காக இருக்கக்கூடிய வேலைகளை உங்களால் முடிக்க முடியுங்க. அதனால சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். கெத்தான ஒரு நாளுங்க. சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு எதிர்பார்த்தபடி நிறைய உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமையுதுங்க. நிறைய பேர் இன்னைக்கு உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. நிறைய உதவிகள் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையில நல்ல மகிழ்ச்சியான சுறுசுறுப்பான கலகலப்பான சூழல் இருக்கிறதுனால இல்லற வாழ்க்கை மற்றும் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம் நண்பர்களே. உதவிகள் நிறைந்த நாள். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு புதிய ஒப்பந்தங்களை நீங்க கையெழுத்திடும்போது கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. அலுவலக பணிகளை சக ஊழியர்கள் கூட இன்னைக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பு, நல்ல ஆதரவு ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக அமைந்துள்ளது. மனதளவில் உற்சாகமாக செயல்படுவீங்க. தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. அதிகமான வெற்றிகள் உண்டு உங்களுக்கு. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.